மீடியாவில் போட்டிருக்கிறீங்க அவர் காலதாமதமாக வந்து காலதாமதமாக வந்தாண்டு. ஆனால் அவர் அந்த கூட்டத்துக்கு வாரத்துக்கு மக்களின் நெரிசல் காரணமாக தான் அந்த காலதாமதம் ஏற்பட்டிருக்கு. அவர் நாமக்கல்ல பிரச்சார கூட்டத்தை முடிச்சுட்டு கரூருக்கு வரைக்க அந்த பைபாஸ் வேல ஏகப்பட்ட வெஹிக்கிள்ஸ், தொண்டர்கள், ரசிகர்கள் என்ன அந்த பைபாஸ் முழுக்க அதுக்கு பொ போலீஸாரின் உதவியோடு தான் அவர் வந்து சேர்ந்தாண்டு அவரே அதில் சொல்லியிருக்கார். அப்போ நீங்கள் ஒவ்வொரு கட்சிக்காரன் அவர் தாமதமாக வந்து தாமதமாக வந்து சொல்கிறது நீங்கள் எந்த உங்களோட அறிவு மனப்பான்மை எந்த அளவுக்கு இருக்குன்னு காட்டுது அதில். ஏண்டா எல்லா ஊடகத்துலேயும் அவங்க தெளிவாக கூறுறாங்க, மக்கள் நெரிசல் காரணமாக தான் காலதாமதம் ஏற்பட்டிருக்குன்னு. அதையே நீங்கள் உங்களுக்கு அரசியலாக மாற்றி அரசியல் பார்த்தா வெக்கப்படுறேன் நான். அடுத்ததாக வந்து இதுக்கு தாவக்க த தாவக்க தலைவரும் தாவக்க நிர்வாகிகளும் பொறுப்பெடுக்கணுமென்று ஒவ்வொரு மீடியாலையும் போட்டுக்கொண்டே இருக்கிறீங்க. தலைவர் தளபதி அவர்கள் போன பிரச்சார கூட்டம், அதாவது நாகப்பட்டினத்தில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் அவர் ஏற்கனவே சொல்லிக்க, நாங்கள் கேட்குற இடத்த தாங்க, நாங்கள் கேட்குறத தாங்க, குறுகலான இடத்த தராதீங்க, எங்களுக்கு அதிகமான மக்கள் வராங்க என்று சொல்ல, அதுக்கேற்ற மாதிரி இடத்தை நீங்கள் கொடுத்திருந்தா இந்த பிற நாற்பது உயிர்கள் போயிருக்காது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து தமிழக அரசும் காவல்துறை தான் நான் என்னை பொறுத்தவரை நான் நினைக்கிறேன். அப்போ அதிலிருந்தே விளங்குது என்னென்னா, போலீஸை, அதாவது போலீஸ் காவல் அதிகாரிகளை திமுக அரசு கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு. விஜய் வளரக்கூடாதுன்றதுக்காக எவ்வளவோ செய்கிறீங்க. அவர் ஏற்கனவே வளர்ந்துட்டார், இனி வளரணுன்ற ஒரு அவசியம் இல்லை. நீங்கள் த தமிழ்நாட்டு மக்களே கொஞ்சமாவது ஜோசிச்சுல்லுங்க. அந்த பிரச்சார கூட்டத்துக்கு அடிக்கடி ஆம்புலன்ஸ் வந்து கொண்டே இருக்குது. அப்போ முதலாவது தாவ தாவகை கொடியை ஒட்டின ஆம்புலன்ஸ் கொண்டு போகுது. அது தலைவர் சொல்ற, என்னடா எங்கடா கொடியை ஒட்டி இருக்கேன்ட்டு மக்கள் யோசிச்சு பாருங்க. திமுக அரசுல இன்னொரு சந்த மிகப்பெரிய சந்தேகம் எனக்கு எழும்பிச்சு என்னன்னா, அவ்வளோ பெரிய பிரச்சார கூட்டத்தில் இருந்து ஆம்புலன்ஸ்கள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் அங்கே போகுது மருத்துவத்துக்கு, மருத்துவ சாலைக்கு. ஆனால் அந்த வேலுசாமிபுரத்து ஊடாகத்தான் போகணுமெண்டு இல்லை அந்த மருத்துவ இதுக்கு, அதாவது அந்த ஆஸ்பத்திரிக்கு. அதுக்கு பக்கத்துலேயே ஹைவே ரோட்ஸ் எல்லாம் இருக்குது, அதுகளை யூஸ் பண்ணி போய்க்கலாம். அடுத்த பிரச்சனை, திமுக அரசுன்ற செந்தில் பாலாஜி அவர்கள் முன்னாள் அமைச்சர், அவர் என்னென்று திடீரென்று அந்த ஆஸ்பத்திரியில் போய் நின்றார். உடனே முதலமைச்சருக்கு எங்கேயோ எங்கேயோ இருந்த முதலமைச்சருக்கு நியூஸ் போயிருக்கு. இப்போ என்ன சொல்கிறது, அந்த பேருந்தில் அரை மணித்தியாலம் கூட இருக்காது, அவருக்கு நியூஸ் போகல. என்னடா நடக்குது அங்கே? அடுத்த பெம்பல் என்னென்னா, செந்தில் பாலாஜி அடுத்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் போய் வந்து அழுகுறாங்க. அவங்க அழுகிறத பார்த்தாலே சிரிக்கிற மாதிரி இருக்குடாப்பா.
ஐயோ படித்து படித்து சொன்னமே போ இந்த கடை விதிகளை கடைப்பிடிங்கடா கடைப்பிடிங்கண்டு. அடே விதிகளை கடைப்பிடிங்கன்னு சொல்கிற நீங்கள் முதல் ஒழுங்காக இருக்கணும்டாப்பா. நீங்கள் நீங்கள் நீங்களும் ஒழுங்கு இல்லை. ஆனால் எல்லாத்துக்கும் போய் இந்த அரசியல் படுத்துகிற வேலைகளை மட்டும் சிறப்பாக செய்கிறீங்க. மக்களோட உயிர் உங்களோட அரசியல் இவ்வளவு கேவலமாக போகுமான்னு, அதாவது தமிழ்நாட்டு அரசியல் இவ்வளோ கேவலமாக இருக்குமென்று இலங்கி கொள்ளணும். எந்த அரசியல் கட்சி எப்ப என்னென்ன செய்யுமென்று மக்களோட உயிரை கூட பொருட்படுத்தாமல் அவற்றை கட்சி கூட்டத்தை கொடுக்கணும், அவற்றை அவற்றை என்ன சொல்கிறது, அவற்றை பேரை கெடுக்கணுமன்றதுக்காக எவ்வளோ பெரிய சதி. அவர் நாமக்கல்ல பிரச்சார கூட்டம் நடத்துறீங்க, அதே நேரத்தில் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, ம மரக்கடை எல்லா இடத்துலையும் நடத்திருக்கார். எல்லா இடத்துலையும் இல்லாத பிரச்சனை கரூர். செ யாராவது செந்தில் பாலாஜியின் கோட்டை, அந்த கோட்டையில் நாற்பது பேரை உயிரை கொண்டு போயிருக்காங்கன்னா இதில் இருந்தே திமுக அரசும் செந்தில் பாலாஜியும் என்ன சொல்ல வராங்கன்னா, எங்கட கோட்டைக்கா வந்து நீ என்ன செஞ்சாலும் போக போகிறது மக்களோட உயிர் தான். கொடுத்திருந்தா இவ்வளவு மக்கள் அதுக்குள்ள நெரிசு வர வேண்டிய அவசியமே இல்லை. அது வாஸ்தவம் தான். ரசிகராக இருக்கட்டும், தொண்டராக இருக்கட்டும், தளபதியை காணணுன்றதுக்காக அள்ளுப்பட்டு வராங்க. ஆனால் உங்களுக்கு தெரியும், மா எத்தனையோ மாநாடு, ரெண்டு மாநாடு நடந்திருக்குன்னு, ரெண்டு மாநாடு நடந்திருக்கு, நாலு கூட்டம் நடந்திருக்கு. அவ்வளோத்துக்கும் எல்லா மீடியாவும், ஒரு மீடியா இல்லை, எல்லா மீடியாத்துலேயும் வந்த மக்களை வீடியோ காணொலி கூட காட்டியிருக்காங்க, இவ்வளோ மக்கள் வராங்க, இவ்வளோ மக்கள் வராங்கன்னு. அப்போ நீங்கள் அந்த வேலுசாமிபுரத்தில் இருக்கிற நாற்பது அடி சாலையை கொடுத்தா அவ்வளோ மக்களுக்கும் அந்த இடம் எப்படி காணும்? நான் வந்து என்ன சொல்கிறது, தமிழ்நாடு அரசியலை கதைக்க வேண்டிய அவசியம் எனக்கு ச ச நான் கதைக்க வேண்டிய அவசியம் வந்து என்னென்னு வந்து முத இவ்வளோ காலமும் எங்களோட ஈழத்தமிழை வச்சு இன்னொரு கட்சி வந்து என்ன சொல்கிறது, எங்களை கட்சி கதைச்சு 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 என்ன செஞ்சாங்கண்டா ஓட்டுகளை வாங்கினாங்க. ஈழத்தமிழர் பாவம் பரிதாபம் இல்லைன்னு. ஆனால் அந்த கட்சியிலேருந்து ஒருத்தன் கூட வந்து இலங்கைக்கு போயிருக்க மாட்டான், ஈழத்தமிழரை பார்த்துருக்க மாட்டான். ஆனால் வந்து தளபதி அவர்கள் அப்படி இல்லை. இலங்கைக்கு எத்தனையோ நேரம் வந்திருக்கார், மறைமுகமாக வந்திருக்கார். அது தமிழ்நாட்டு தமிழக அரசுக்கு கூட தெரியாது. அது என்ன எங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறீங்களா? தமிழ் ஈழத்தில் இருக்கிற எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு தானே. அடுத்தது வந்து அடுத்தது வந்து தலைவர்கிட்ட மகனும் எத்தனையோ சாட்டை துரைமுருகன் அவர்களோ, ஏய் நாம் தான் நாம் தான் சீமானை விடுங்க, அவருக்கு நாட்டை விட்டு போயிடாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கின்றால் அவர் ஏன் சாட்டை துரைமுருகனுக்கும் அந்த சூழ்நிலை இருக்கா? இல்லை இடும்பாவனம் கார்த்திக்கு அந்த சூழ்நிலை இருக்கா? ஈழத்தமிழர்களை பற்றி கதைக்கிறீங்க, பிரபாகரனை பற்றி கதைக்கிறீங்க, தேசிய தலைவரை பற்றி கதைக்கிறீங்க, இவ்வளோ எங்கண்ட தலைவர்களை பற்றி கதைக்கிற நீங்கள், எங்களோட தலைவரை உங்களோட தலைவரான்னு சொல்கிற நீங்கள் எப்பயாவது ஈழத்தமிழர்கிட்ட வந்து ஈழத்தமிழருக்கு என்ன தேவை அதுகளை கேட்டு அறிஞ்சு கொண்டுருக்கீங்களா? இல்லை. ஆனால் எங்களை வச்சு அரசியல் மட்டும் செய்கிறீங்க. நான் வந்து இப்போ தளபதி ஆதரவாள ஆதரவாளராக கதைக்கல, அதே நேரத்தில் ஒரு என்னோட வேறு நாட்டிலேருந்து உங்களோட அரசியலை பார்க்குற ஒரு சக மனிதனாக கதைக்கிறேன். நீங்கள் வந்து மக்களும் பெறுவார்கள்னு தான் இருக்கு. தொண்டர் மட்டுமே பத்தாயிரம் பேர் வாராங்கன்னா இப்போ மக்களும் சேர்ந்தா எவ்வளோ பேர் வருவாங்க? எவ்வளவோ படித்து தான் நீங்கள் போலீஸ் அதிகாரியோ ஐஏஎஸ் அதிகாரியோ ஆக முடியுது. ஆனால் நீங்கள் இதுகளை கூட யோசிக்க மாட்டீங்களா?
அடுத்த பெம்பல், மிகப்பெரிய பெம்பல் என்னென்னா, டிஜிபி வந்து ஒரு அறிக்கை, அதாவது காணொலிக்கு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்கார், ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருக்கார். அதில் சொல்லிக்கார், அவர்கள் எங்களிடம் சொன்னது பத்தாயிரம் பேர் வருவார்கள், அதுக்கு நாங்கள் ஐநூறு காவல் உத்தியோகத்தர்களை என்ன சொல்கிறேன் நியமிச்சோம்னு சொல்கிறேன். பத்தாயிரம் பேருக்கு அஞ்சூறுரூவா அஞ்சூறுரூவா நம்ம மக்களே, பத்தாயிரம் பேருக்கு ஐநூறு காவல் அதிகாரிகள் எவ்வளோ எவ்வளவு போதுமானன்னு நினச்சிருக்கிறாங்க டிஜிபி அவர்கள். என்ன அடுத்த பெம்பல், எல்லாத்துலேயும் பெம்பல் அடிக்கிறதே தமிழகத்துக்கும் தமிழக அதிகாரிகளுக்கும் வேலையாக இருக்குது. இதை நாங்கள் வே வேறு நாடுகளில் இருந்து இதை பார்க்க ஒரு பக்கம் கவலையாக இருக்குது, நாற்பது பேர் இறந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து இவங்க வந்து அந்த நாற்பது பேர் இறந்ததை ஒவ்வொரு ஒரு காமெடி நாடகம் மாதிரி நடத்திட்டு இருக்காங்க. ஒரு விதமாக அந்த சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியாமல் செய்திருக்கிறான் ஒரு அமைச்சர் வந்து. அதே நேரத்தில் பொறுப்பாக இருக்கிற காவல் டிஜிபி அவர்கள் என்ன சொல்லியிருக்கார், அவர்கள் பத்தாயிரம் பேர் கேட்டவர்கள், அவருக்கு நாங்கள் காவக நிர்வாகிகளும் சிறிய பிள்ளைகள் விட்டுருக்கீங்க, அதை நீங்கள் அடுத்த அடுத்த கூட்டங்களை திருத்திக் கொள்ள வேணும். என்ன அடுத்த கூட்டங்களை நடத்த விடுவாங்கன்னு அடுத்த சந்தேகம். ஏன்னா அவங்க பர்ஃபெக்ட் ஸ்கெட்ச் பிளான் பண்ணி முடிச்சிட்டாங்க சோழியை. இது வந்து நாங்கள் சி திரைப்படங்கள்லாம் பார்த்துருக்கலாம், சினிமா திரைப்படங்களில் எதிர்கட்சி என்னென்னலாம் செய்யும்னு. ஆனால் நிஜத்திலேயே நாங்கள்லாம் செய்வேன்டான்னு காட்டிக்காங்க. இதை பார்க்குற தமிழ் மக்கள், தமிழக மக்கள் என்ன செய்யணும்? அடுத்த எலெக்ஷனில் நீங்கள் ஜோதிச்சு வாக்களிக்கணும். யாருக்கார்? தலா பத்து லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் தமிழக முதல்வர். அதே நேரம் தளபதி என்ன சொல்லிக்க, தலா இருபது லட்சம் ரூபா வழங்கப்படும். கூட காசு குறைய காசு நான் கதைக்கிறதில்லை. ஒரு தனிநபர் தான் உழைத்த பணத்துலேருந்து கொடுக்குறார். அதே நேரத்தில் மக்களோட வரி பணத்தை எடுத்து மக்களுக்கே திருப்பி கொடுக்குறதுல இவ்வளவு தான் கொடுக்கலாம், இதை விட கொடுக்கல, இதை விட கூட கொடுத்தா நாங்கள் கொள்ளையடித்த காசுகள் போகும். அதனால் அதிலையும் யோசிங்க மக்களே. இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்க வரையும் நான் உங்களை வந்து விடைபெறேன்.